அனைவருக்கும் வணக்கம். ஊடகவியலாளர் சவுக்கு சங்கரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்பி எடுத்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு காவல்துறை. அவருடைய நண்பர்கள், அவருடைய வாகன ஓட்டுநர்லேருந்து பல பேரை கைது பண்ணியிருக்கு. குறிப்பாக savuku sankar அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கஞ்சா கடத்தல் வழக்கை கூடுதலாக அவருக்கும் அவர் கூட சேர்ந்த ஓட்டுநர்லேருந்து நண்பர் வரைக்கும் போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் savuku sankar போகக்கூடிய வாகனங்களை இடைமறித்து பெண்கள் வந்து பெரிதளவில் கோபத்தை வந்து காட்டுறாங்க, நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பாக savuku sankar வந்து யூடியூப் சேனலில் உட்காந்து பேசுகிறாரு ரெட் பிக்ஸில். அந்த வீடியோ தான் பெருசாக பெரிதளவில் ட்ரெண்ட் ஆகுது. அதில் பேட்டி எடுத்த ஒருத்தர் தான் பெலிக்ஸு. இப்போ பெலிக்ஸ் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பெலிக்ஸ் வந்து தலைமறை ஆயிருக்காங்கன்னு சொல்லி ஊடகங்களில் செய்திகளை தான் கசிந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்து கூடுதல் தகவல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுக்கு சங்கருக்கு உடலில் காயங்கள் இருக்குன்னு சொல்லி இப்போ இரவு நேரங்களில் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் செய்தியாளர் சந்திப்பில் பதிவிட்டிருக்காங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் விளவாரியாக பார்க்க போகிறோம். savuku sankar முதல்ல அவர் மீது வந்து கஞ்சா கடத்தல் வழக்கு வந்து இரண்டாவது கட்டத்தில் ஆட் பண்ணுறாங்க. நான் நானூறு கிராம் கஞ்சா வந்து வாகனத்தில் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவரையும் அவருடைய நண்பர் அவருடைய வாகன ஓட்டுநரையும் கைது பண்ணது தமிழ்நாடு காவல்துறை.
சைபர் கிரைம் போலீசார் கைது செய்த நிலையில் அவருடன் இருந்த வாகன ஓட்டுநர் ராம் பிரபு மற்றும் அவருடைய நண்பர் ராஜரத்தினம் இருவரையும் பழனிச்செட்டிப்பட்டி காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர்.
அப்போ ஒரு கட்டத்தில் முதல் கட்டத்தில் வந்து savuku sankar மீது கஞ்சா போடுறாங்க, கஞ்சா வழக்கு போடுறாங்க. இப்போ இதை எதற்காண்டி கஞ்சா வழக்கு போடுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா savuku sankar வந்து தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தின் மீது வந்து பல குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு தான் இருக்கார். அதில் வந்து நேரடியாகவோ பல கருத்துக்கள் வைக்க தான் செய்கிறார். சொல்லப்போனால் சில கருத்துக்கள் கடுமையாக வைப்பார்னு வச்சுக்கோங்களேன். அது காசுக்காண்டி பேசுறாரு ரெண்டாம் பட்சம். இப்போ வழக்கு சந்திக்கிறாரு. அப்போ அந்த துணிச்சல் அந்த கருத்தை வந்து அவர் பேசுறார். முதல் விஷயம் வந்து அதில் மிக முதன்மையாக ஒன்று என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அரசு வந்து சவுக்கு சங்கரை வந்து அவமானப்படுத்துகின்ற கண்ணோட்டத்தில் பார்க்கு. அவமானம்னா என்னென்னா இந்த மாதிரி வழக்கில் கைது பண்ணுறதை தாண்டி கூடுதலாக ஒரு சிறப்பை என்ன பண்ணலாம் யோசிக்கும் போது கஞ்சா அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து அரசாங்கம் கொண்டு வந்து கா தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணுது. அப்போ தமிழ்நாடு காவல்துறையை ஒத்துக்கிடுது, தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கங்கள் இருக்குங்கிறது வந்து முதல் தகவல். நமக்கு அதான் புரிஞ்சிக்க முடியுது.
கஞ்சா எடுத்ததா தான் கைது பண்ணதா சொல்றாங்க சார். ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கஞ்சா வச்சது யாரு? கஞ்சா வச்சது யாரு? கஞ்சாவை கவர்மெண்ட்டு தான் விற்கிது, அப்புறம் போட்டு கஞ்சா விற்கிது. சாராயம் விற்க பார்த்துச்சு. இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையே, ஏன்னு கேளுங்க. கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க.
கஞ்சா யார் விற்கிறா? இப்போ சவுக்கு சங்கர்கிட்ட கஞ்சா இருக்குது, நீங்கள் வந்து நாலு கிராம பிடிச்சிட்டிங்க, அவருடைய வாகன ஓட்டுற முதற்கொண்டு பிடிச்சிட்டிங்க. சரி, சவுக்கு சங்கருக்கு ஒருத்தன் கொடுத்துருப்பாங்களா, அவன் யார்? அப்பனா அவனுக்கு ஒருத்தன் கொடுத்துருப்பாங்களா, அந்த புறக்கிற பையன் யார்? அப்போ இந்த கஞ்சா நெட்வொர்க்கு தமிழ்நாட்டில் தலைவிரிச்சு ஆடுது என்பதை நம்ம சொல்லலை, மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலினுடைய காவல்துறை ஒத்துக்கிறது. ஆமப்பா, கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நேரடியாக தெரியப்படுத்த வருது நமக்கு. இது கம் தமிழ்நாடு காவல்துறையே ஒத்துக்கிறது. இன்னொரு பக்கத்தில் savuku sankar மீது எப்போதும் இல்லாத அளவிற்கு பொதுவாக நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல வழக்குகள், இதை விட கொடூரமான வழக்குகள்லாம் வந்திருக்கு. வழக்குகள்லாம் நடு ரோட்டில் நின்று வெட்டி போட்டுருவான், ஆ அப்புறம் அந்த பிறப்புறுப்பை எடுத்து வாயில் வச்சிருவாங்க, தலையெடுத்து தூர போட்டுருவாங்க. இப்படி கடுமையான வழக்குகள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மாதிரி பெண்கள் வழிமறைச்சி நின்று, இல்லை சொந்தக்காரங்க இருப்பாங்க, பெண்களை விட்டுருங்க, அது ஒரு பக்கத்தை அப்படி அப்படி தூக்கி ஓரமாக வச்சுருவோம். ஒரு பொதுவான கருத்தை வச்சுக்கிடுமே, பாதிக்கப்பட்ட சொந்தக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்க கூட இப்படி வழிமறித்து வரக்கூடிய கைதிகளை வந்து நிப்பாட்டி வாகனத்தில் செருப்பு கொண்டு அடிக்கிறது, இப்போ அந்த விளக்கு மரத்தை கொண்டு தூக்கி நிற்கிறதுன்னு சொல்லி பொதுவாக அதனுடைய மீட்சியை பார்த்துக்கிட்டிங்கன்னா திரைப்படங்களை பார்த்துருப்போம், ஒன்று ரெண்டு வழக்கு நடந்திருக்கு. சவுக்கு சங்கருடைய வழக்கிலும் இப்போ நடந்திருக்கு. அதில் நான் சொல்கிற மாதிரி எத்தனையோ வழக்குகள், இதை விட கொடூரமான வழக்குகள், கொடூரமான கொலையாளி, போகக்கூடிய பெண்களை வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னவன், கழுத்தை அறுத்து கொன்னவன், ஒத்த கிராம் நகைக்காண்டி காதை அறுத்தவன் சொல்லி எத்தனையோ வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. சின்ன பிள்ளையை ரேப் பண்ண முதற்கொண்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் சென்சிட்டிவாக அங்கே ஆகலை. ஆனால் என்ன சென்சிட்டிவாக இருக்குன்னா, savuku sankar பேசினதை நம்ம உடன்படவே இல்லை. சவுக்கு சங்கருக்கு தண்டனை கிடைக்கணும், ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கரை கைது பண்ணுறதை தாண்டி அவரை அசிங்கப்படுத்தணும் என்று இந்த தமிழ்நாடு காவல்துறை நினைக்கி. இதான் உண்மை. நம்ம சவுக்கு சங்கருக்கு அவருடைய கருத்துக்கு நேர் முரணான கருத்து. அவருக்கு அவருக்கு இது இந்த எல்லா தண்டனையும் அவருக்கு கிடைக்கணும், அதில் மாட்டுக்கிறது கிடையாது. உச்சபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனையாக கலதை கிடைக்கட்டும், இல்லை குண்டாசா கலதை கிடைக்கட்டும். ஆனால் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணது பாருங்க, இது நாளைக்கு மற்றவங்களுக்கும் நடக்குங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது.
இப்போ இன்றைக்கி savuku sankarக்கு நடந்துருச்சு. இதே மாதிரி பிரபலமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கஞ்சா வழக்கோ, அவங்க கஞ்சாவே குடிக்கட்டும், அதனுடைய வழக்காகவே இருக்கட்டும், ஏற்றுக்கிறோம். அது savuku sankar நல்லவன் சொல்லவே இல்லை. savuku sankar கஞ்சா குடிக்கிற இருந்துட்டு போட்டோம். இந்த பெண்களை வச்சு வழிமறிக்கிறது, அவர் நண்பர்களை வந்து தொடர்ச்சியாக கை கைது பண்ணுறது. அப்போ இந்த மீட்சி வந்து அடுத்து என்ன நடக்கும்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் தமிழ்நாடு காவல்துறை நினச்சா இந்த வழக்கை போட்டு சோலி முடிப்பதற்கு தயாராக இருக்குது. இது வந்து நம்ம வந்து இந்த பதிவை வந்து அதை உற்று நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். savuku sankar வந்து சாதாரணமாக அவர் கைது பண்ணுறதை தாண்டி அசிங்கப்படுத்துகின்ற எண்ணங்கள் தமிழ்நாடு அரசுக்கு இருந்திருக்கு.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இதில் குறிப்பாக என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைய தினத்தில் தான் பெலிக்ஸ் மீது ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க. savuku sankar பேசின, ஆபாசமாக பேசின காவல்துறை அதிகாரி பற்றி பேசினார்லா, அந்த வழக்கிற்கு அந்த அதை பேட்டி எடுத்த பேட்டியாளர் அதை எடிட் பண்ணி எதுவுமே செய்யாமல் டேரெக்டாக வெளியிட்ட பெலிக்ஸ், நெட்ஃபிளிக்ஸ் வழி நடத்தக்கூடிய பெலிக்ஸ் மீது ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இப்போ பெலிக்ஸுமே தலைமறைவாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனாங்க, அலுவலகத்துக்கு போனாங்க, எங்கேயுமே இல்லை. அவர் வந்து தேடப்பட தேடக்கூடிய நபராக மாற்றான்னு சொல்லி இணையதளங்களை வருத்தமாக பார்க்க முடியுது. இப்போ பெலிக்ஸை பொறுத்த வரைக்குமே அவர் இது வந்து savuku sankarுடைய கருத்து முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த கருத்தை வந்து எடிட் பண்ணி பெலிக்ஸ் போட்டிருக்கமான்னு கேட்டால் கண்டிப்பாக போட்டிருக்கலாம், அது தப்பு கிடையாது, போட்டிருக்கலாம். ஆனால் இது இவ்வளோ சென்சிட்டிவாக ஆகுங்கிறது அவர் ஏதோ ஒரு கண்டென்ட்டு போகிறப்ப கடிச்சிட்டா சொல்லிட்டு விட்டுட்டு விட்டுருந்துருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க பெலிக்ஸு கவனமாக இருந்து இதில் கொஞ்சம் தீவிரமாக யோசித்து பார்த்துருந்தா இந்த வார்த்தையை கட் பண்ணியிருந்திருக்கலாம், இந்த வார்த்தையை வெளியிடாமல் வச்சிருந்துருக்கலாம். அது என்ன நினச்சாங்கன்னு தெரியல, வீடியோ ஓடணும்னு நினச்சாங்களா, இல்லை சும்மா எப்பவும் போல் savuku sankar அடித்து விடுவார், இதே மாதிரி அடித்து விட்டுட்டு போட்டு நினச்சி விட்டாங்கன்னு தெரில. கண்டுக்கிடாமல் விட்டது ஓலியில் போகக்கூடிய savuku sankarஐ பாக்கெட்டுக்கு தூக்கி போட்டார் நம்ம பெலிக்ஸ். இதான் இங்கே பிரச்சனையே ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, பெலிக்ஸ் மீது வழக்கு, அந்த பேட்டி எடுத்துட்டாரு, பேட்டியை பரப்பி வெளியே வெளியே பண்ணிட்டார், வெளியிட்டார், அதுக்கும் சேர்த்து அவர் மீது வழக்கு ஒன்று போட்டிருக்கு.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே?
கண்டிப்பாக இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது.
நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
இப்போ பொதுவாகவே ஒரு எதிர்கருத்து இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பற்றியோ இல்லை ஒரு எதிர்கருத்து இருக்கக்கூடியவங்களோ வந்து இந்த மாதிரி ஊடகவியலாளர் வந்து கட்டாயமாக இருக்கணும். எதற்காண்டினா நாட்டில் எல்லாருமே செஞ்சில மாட்டாங்கன்னா திமுக அரசு எல்லாம் கொண்டாடுவாங்களே. பிபிசி அறிக்கை போட்டிருக்கு, பன்னெண்டு நாட்களில் நாலு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு சொல்லி காவல்துறை மரணங்கள் நாலு நடந்திருக்கு, பிபிசி போட்டிருக்கு பன்னெண்டே நாட்களில். அப்போ அந்த அளவிற்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ செந்தில்வேல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாலின் ஆட்சியில் என்னங்க பிரச்சனை, ஜாலியாக இருக்குங்க. யார் நானே என் பொண்டாட்டி என் குழந்தை என் பெண்ணு எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க. யூடியூப் போட்டர்ஸ் எங்க எனக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க, நான் சூப்பராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு என்னங்க டெய்லி ஒரு பழம் கிடைக்கி, என்னங்க இரவு சாப்பிட்டு தூங்குவோம்ல தான் சொல்கிறேன், டெய்லி ஒரு பழம் கிடைக்கி நான் பாட்டுக்கு சாப்பிட்டு வாயில் வச்சுட்டு அப்படி மென்று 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 டெய்லி இரவுக்குள்ளே ஒரு பழத்தை முடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். டெய்லி ஒரு பழம் கொடுத்துருவாங்கங்க தூங்கும் போதெல்லாம். இல்லைங்க வாழைப்பழம் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாங்க, யூடியூப் போட்டர்ஸை சொல்கிறேன். அந்த மாதிரி அவன் வாழ்க்கையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்ம மனோச்சுக்க ரெண்டு கையில் வச்சுக்கிடுவான் பழத்தை, பிடிச்சி படித்து சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவிற்கு ஒரு திறமையாக வாழ்க்கையெல்லாம் வாயாடிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சி உருவாக்கி வச்சிருக்கு. அப்போ ஒரு எதிர்கருத்து இருக்கக்கூடிய ஒருத்தங்களை இப்படி அச்சுறுத்துனாங்கன்னா நாளைக்கு எப்படி இந்த கருத்துக்களை அவங்க பதிவு பண்ணுவாங்க? எனக்கு எதுக்கு இப்போ ஓட வேலையில் போகக்கூடிய சவுக்கு தூக்கி வேட்டைக்குள்ளே போடணும் அப்படி நினைக்க தோணும் உங்களுக்கு ஒருத்தங்களுக்கு வந்து. அப்போ ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கு, எனக்கு எதிராக இங்கே யாரும் பேசக்கூடாது, எனக்கு எதிராக இங்கே யாரும் உருவாயிடக்கூடாது, அப்போ நீ நீ பேட்டி எடுத்தல நீ savuku sankar கூடவான்னு சொல்லி இந்த அரசு லைட்டாக அப்படி மிரட்டி பார்க்குது. இது இப்போ நீங்கள் பெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, சரி பெலிக்ஸே savuku sankar துணைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ பார்த்தவங்க என்ன பண்ணுவீங்க? பார்த்தவங்களும் கைதாப்புனா தெரிலங்க. நம்ம வீடியோ அந்த வீடியோ பார்த்துட்டோம். தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோடி பேர் அந்த காணொலியை பார்த்துருப்பாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்களா savuku sankar பேசுனதை? savuku sankar தப்பாக பேசிட்டாரு, கைது பண்ணீங்க, தேவை தான், கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம். ரெண்டாவது, சவுக்கு சங்கரை காணொலியாக பதிவிட்டு வரையும் நீங்கள் கைது பண்ண கைது பண்ண துடிக்கிறீங்க. சரி, இப்போ அந்த வீடு நாங்கள் பார்த்துட்டோம், எங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அச்சமா? திமுக அரசை கண்டு யார் பேசினாலுமே அவர்கள் நீங்கள் இப்படி தான் கைது பண்ணுவோம், அடுத்த கட்டத்தில் திராவிட மாடலில் இதுதான்டா திராவிட மாடல் சொல்கிற அளவுக்கு வீடியோ பார்த்தவங்களை நாங்கள் கைது பண்ணுவோம்னு சொல்லி நீங்கள் அந்த கைது பண்ணுவீங்களா? எப்படி ஒரு அச்சுறுத்தல் வந்து இந்த அரசு வந்து கொடுக்க பார்க்குது. இன்னொரு இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் savuku sankar, அண்ணன் கிடையாது அவன், savuku sankar ஃப்ளோரில் வந்துருச்சுங்க. இந்த savuku sankar இருக்காங்களா, இந்த savuku sankar வந்து எருதிடி மாலான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கஞ்சா பீடி ஒரு துண்டு பீடியாவது கொடுங்க ஸ்டேஷனில் கதறிக்கிட்டு இருக்கார். அதில் அவருக்கு போகக்கூடிய வாகனங்கள் ஏற்கனவே விபத்துக்குள்ளான்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் அவருக்கு பெரிதளவில் காயங்கள் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லேசாக காலில் அடி முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடக்குன்னா, கோவை சிறையில் போட்டு கும்மு கும்மு கும்முன்னு கும்மிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த கும்மு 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 கும்முன்னு கும்முனதில் சவுக்கு சங்கருக்கு ஒரு கையே வந்து வேலை செய்ய மாட்டேக்கி, கொஞ்சம் அடிபட்டிருக்குற அளவுக்கு தகவல் வந்து கெட்டு போடலாம், பாத்ரூம் வழுக்கி விழுந்துட்டாருன்னு சொல்கிற அளவுக்கு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து பெரிய அநாகரிகம். எந்த ஒரு கைதியுமே தண்டிப்பதற்கு எந்த ஒரு காவல்துறைக்கும் அனுமதி கொஞ்சம் கூட கிடையாதுங்கிறத கொஞ்சமாச்சும் யோசிங்க. இந்த சின்ன குழந்தை ஏபிசிடி சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தை கூட ஏபிசிடி படித்து நாளைக்கு ஃப்யூச்சரில் பெரிய அதிகாரியாக போயிருது. ஆனால் அதிகாரியாக வந்தவங்களுக்கு பல முறை சொல்லியாச்சு, பொதுமக்களை கை வைக்கக்கூடிய உரிமை காவல்துறை அதிகாரிகளுக்கு கிடையவே கிடையாது. நீதிமன்றம் எது சரி எது தப்புங்கிறத தீர்ப்பு கொடுக்க போகுது. இப்போ savuku sankar இருப்பதே நீதிமன்ற காவலில் தான் இருக்கார். அப்போ அப்படி இருக்கும்போது திட்டமிட்டே savuku sankar வந்து அடிக்கிறது, அவர் கையை உடைக்கிறது அப்படின்னு செஞ்சு இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா, நாளைக்கு இது சிறைக்கு சவுக்கு சங்கருக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சராக இணையதளத்தில் இருக்கிறாரு. அவர் செய்தியை போட்டால் பார்க்க இங்கே ஆயிரக்கணக்கான யூஸ் எல்லாருக்கும் போகுனாலேயே கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணி உடனே உடனே போட்டுருந்தாங்க. ஒரு பாமரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த அங்கே இருக்கக்கூடிய இளைஞரை ஏதோ தப்பு பண்ணி அவனோட சூழ்நிலைக்கு தப்பு பண்ணி உள்ளே போயிட்டான். அவனுக்கும் நாளைக்கு இதே பிரச்சனை நடந்துச்சுன்னா இங்கே பேசுவதற்கும் எழுதுவதற்கும் வாய்கள் கிடையாது, எழுத கைகள் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இன்றைக்கி எல்லாம் சேர்ந்து காவல்துறை செய்யக்கூடிய அநியாயத்தை கேட்கணும். இப்போ காவல்துறை savuku sankar அடிக்குங்கிறத தாண்டி அது நமக்கு தெரியல, அவர் தான் சொல்கிறாரு. ஆனால் காவல்துறையுடைய அட்டுழியம் இருக்கா இல்லையான்னு நம்மளே மனசாய தொட்டு பார்க்கணும். பிபிசி அறிக்கை போட்டிருக்கு, நான்கு லாக்கப் நடந்திருக்கு அப்படின்ட்டு. மிகப்பெரிய சாட்சி இந்த அம்பாசமுத்திரத்தில் பல்வீர் சிங் பல்ல பிடுங்கினாரு, பெரிய பிடுங்கி மாதிரி பல்ல பிடுங்கி போட்டார். அப்போ இந்த அளவிற்கு காவல்துறையுடைய இந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி லத்தியை வச்சுக்கிட்டு ரொம்ப அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வழக்குகள் மெயின் வழக்குகள் வரும்போது ஒருமித்த குரலில் பேசணும். savuku sankar அடி வாங்கட்டும், ஜாலியாக இருக்கும், எனக்கு ஜாலியாக இருக்கும்னு நினச்சோம்னா நாளைக்கு நான் போனாலும் இதே கும்மாங்குத்து குத்தி விட்டு போயிடுறீங்க. அப்போ savuku sankar கும்மாங்குத்தோடு நிப்பாட்டிக்கணும், அந்த லத்தி நம்ம பக்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டியாச்சு பேசணும். இது காமெடிக்கான பதிவு கிடையாது, சீரியஸான பதிவு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த காவல்துறை போகக்கூடிய போக்கு ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. நீ என்ன பண்ணிடுவ ஏது பண்ணிடுவ, எங்ககிட்ட தான் எல்லாமே இருக்குன்ற போக்கு போய்கிட்டு இருக்கு. இதை தட்டி கேட்டால் மட்டும்தான் பாமர மக்கள் பேசவே வழி இல்லாதவங்களுக்கும் இந்த ஜனநாயகத்தில் நம்பிக்கை வரணும்னா எல்லாரும் பேசணும். அவ்வளோதான், அதை மட்டும் பண்ணுங்கள். சவுக்கு சங்கருடைய அப்டேட்டு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ பாருங்கள், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.